அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பதிவில் பார்க்க போகிறது என்னதுன்னா வராஹி அம்மன் வழிபாடு தான். இன்னைக்கு வராஹி அம்மன் panjami வழிபாடு. வீட்டில் நிறைய பேர் வராஹி அம்மன் சிலை வச்சுருந்தாலும் சரி, ஃபோட்டோ வச்சுருந்தாலும் இன்னைக்கு வழிபாடு செய்வீங்க. சிலை வச்சிருக்கிறவங்க கண்டிப்பாக அபிஷேகம் செய்து ஐந்து அகல் விளக்கை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ஐந்து அகல் விளக்கை நம்ம எங்கே ஏற்றி எப்படி வைக்கணும்ன்றதை நேற்று ஒரு பதிவில் போட்டாச்சுங்க. போய் பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஓகே, இப்போ நீங்கள் சேனலுக்கு புதுசாக வர்றீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். ஏன்னா யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு நினைக்கிறேன். சரி வாங்க, இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அடகு வைத்திருப்போம் இல்லையா? நமக்கு நகைகள்னால் பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட் அந்த நகைகள் வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலைக்குன்னு வந்து நம்ம அடகு வைக்கிற மாதிரி வரும். அந்த அடகு வச்ச நகையை நம்ம திருப்ப முடியாமல் ரொம்ப திணறுவோம். ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக நம்ம அடகு வச்சிருப்போம். அந்த அந்த நகை மீண்டும் அடகு கடைக்கு போகாமல் இருப்பதற்கான வழிபாடு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பெண்கள் அழகு போட்டு பார்ப்பதற்கு மட்டும் நகைகள் வாங்கப்படுவது இல்லை. பெரும்பாலும் நடுத்தர குடும்பத்தினர் காசு இருக்கும் பொழுது நகைகளை வாங்குவது காரணம், தேவைப்படும் பொழுது அதை அடகு வைத்துக் கொள்ளலாம் என்கின்ற மனநிலையில்தான் இருக்கு. குடும்பத்திற்கு கௌரவத்தையும் பெண்களுக்கு அழகையும் கொடுக்கும் இந்த நகைகள் அடகு போகாமல் இருக்க, அடகு போன நகைகள் மீட்க வராகி அம்மனை நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம்? வராக ரூபம் எடுத்து இருக்கும் இந்த அம்மன் கலியுகத்தில் கண் கண்ட கடவுளாக பக்தர்களுக்கு அருள் ஆசிகளை வழங்கியுள்ளார். கேட்ட வரம் கேட்டபடி கிடைக்க செய்யக்கூடிய வராகி அம்மன் வழிபாடு நம் கஷ்டங்களையும் குறைகளையும் கேட்க காத்திருக்கிறது. அந்த வகையில் அட அடகு போகும் நகைகளை மீட்டெடுக்க வராகி தாயார் எப்படி வழிபாடு செய்யணும்? வராகி அம்மன் படத்தில் வீட்டில் வைக்கலாமா? இன்னும் அந்த டவுட்டு நிறையா பேருக்கு இருக்குங்க. கண்டிப்பாக வைக்கலாங்க, அது எந்த சந்தேகமும் இல்லை. ஏன் இன்னும் நீங்கள் நிறைய பேர் வந்து இந்த டவுட் கேட்குறீங்கன்னு தெரியல. வராகி அம்மனை வைக்கலாமா வைக்கலாமா? வைக்கலாங்க. நமக்கு பிடிச்ச தெய்வம், நமக்கு இஷ்ட தெய்வம், நமக்கு எந்த தெய்வம் பிடிச்சிருக்கோ அந்த படத்தை நம்ம வீட்டில் வைக்கலாம். ஆனால் படம் வச்சாலும் சரி, சிலை வச்சாலும் சரி, அந்த படத்திற்கும் அந்த சிலைக்கு உரிய வழிபாட்டை நம்ம கண்டிப்பாக செய்யணுங்க. வராகி அம்மன் உக்ர தெய்வம் கிடையாது. உக்ர தெய்வங்களுடைய படத்தை தான் வீட்டில் வைப்பது முறையானது அல்ல. உக்ர தெய்வங்கள் வீட்டில் இருந்தால் அந்த வீட்டில் மகாலட்சுமி அருள் கிடைப்பதில்லைன்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமி மிகவும் ரொம்பவும் மென்மையானவங்க, சாந்த ஸ்வரூபிணி. எனவே ரத்தம் சொட்ட சொட்ட போர் புரியும் உக்ர தெய்வங்களின் படத்தை வீட்டில் மாட்டி வைக்காதீர்கள். வராகி அம்மன் எதிரிகளையும் எதிர்மறை ஆற்றல்களையும் நம்மை விட்டு விலகியே வைத்திருக்கக்கூடியவள். பக்தர்களுக்கு தாயாக கேட்ட வரங்களை அள்ளி கொடுப்பவள் வராகி அம்மன். ஓம் வராகி தாயே போற்றி, ஓம் வராகி தாயே போற்றி என்னும் ஒரு வரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜெபித்து எந்த வேண்டுதல் வைத்தாலும் அது உடனே பலிக்கும்.
நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கிய நகைகள் ஏதாவது ஒரு சின்ன சின்ன செலவுகளுக்காக அடகு வச்சிருப்போம். அடகு வைத்த நகையை மீட்டெடுக்க அதற்கும் நம்ம செலவு நான்கு மடங்கு செய்து போராட வேண்டியிருக்கும். பொதுவாக நகைகளை அடகு வைத்தால் அதற்கு சரியாக வட்டியாவது கட்ட வேண்டும். வட்டி கட்ட தவறினால் நீங்கள் அடகு வைத்த காரணத்தை விட அதிக உழைப்பின் பணத்தை கொடுக்க வேண்டியிருக்கும். அடிக்கடி நகை அடகு செல்லாமல் இருக்கவும் அடகிற்கு சென்ற நகைகளை மீட்டு எடுக்கவும் ஒரு பரிகாரம். அது ரொம்ப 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 எளிய பரிகாரம். நம்பிக்கையுடன் செய்யுங்க. ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அது வெள்ளிக்கிழமை நாளாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இன்னைக்கு என்ன கிழமை? புதன்கிழமை, வியாழன், வெள்ளி. இப்போ வர்ற வெள்ளிக்கிழமை ஒரு கண்ணாடி பவுலில் எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி பவுல் நிறைய கல் உப்பை நிரப்பி வச்சுருங்க. அந்த கல் உப்பு மேலே ஒரு அஞ்சு ரூபா நாணயத்தை வச்சுருங்க. அஞ்சு ரூபா நாணயத்தை வச்ச பிறகு ஒரு சிட்டிகை மஞ்சள், ஒரு சிட்டிகை குங்குமம் போட்டுருங்க. பின்பு உங்களிடம் இருக்கும் ஏதாவது ஒரு நகை, ஒரு காயினாக இருந்தால் கூட பரவாயில்ல, தங்க காயின் அந்த மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல, இல்லை ஒரு சின்ன தோடு திருகணியாக இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கீங்களா அது மேலே அந்த காயினை வச்சுருங்க. தங்க காயினோ இல்லை சின்ன தோடோ இல்லை உங்ககிட்ட என்ன நகை இருக்கோ அது அது மேலே வச்சுருங்க. அந்த கண்ணாடி பவுலை எடுத்து வராஹி அம்மன் முன்னாடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு கைகளை கூப்பிட்டு நூற்றி எட்டு முறை ஓம் வராகி அம்மா போற்றி, ஓம் வராகி அம்மா போற்றின்னு நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லி வேண்டுங்க. ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் கல்வுப்பு, கல்வுப்பு மேலே அஞ்சு ரூபா காயின், அஞ்சு ரூபா காயின் மேலே ஒரு சிட்டிகை மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு உங்ககிட்ட என்ன தங்கம் நாணயம் இருக்கோ, என்ன குட்டியாக உங்ககிட்ட என்ன தங்கம் இருக்கோ அந்த தங்கத்தை வச்சுட்டு அந்த பவுலை அப்படியே வராகி அம்மன் பக்கத்தில் கொண்டு போய் ரெண்டு கையை கூப்பிட்டு நூற்றி எட்டு முறை வராகி அம்மன் மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். அப்படி சொல்லி உங்களுடைய வேண்டுதல் வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய அடகு வைத்த நகை மீண்டும் அடகு கடைக்கு போகாமல் வராகி அம்மன் வழி செய்வாங்க. வராகி அம்மன் பக்கத்தில் வச்சுட்டு நூற்றி எட்டு முறை சொல்லி முடித்த பிறகு அந்த கண்ணாடி பவுலில் இருக்கக்கூடிய கல்வுப்பையும் நகை வைத்திருக்கும் இடத்திற்கு பக்கத்தில் கொண்டு போங்க. இப்போ நீங்கள் நகை பீரோவில் வச்சுருக்கீங்கன்னா அந்த பீரோ பக்கத்தில் அந்த பவுலை கொண்டு போங்க. மறுநாள் உப்பில் இருக்கும் நகையையும் நாணயத்தையும் எடுத்து மற்ற நகைகளுடன் சேர்த்து வைத்துவிட்டு உப்புடன் மற்ற பொருட்களையும் சேர்த்து தண்ணீரில் கரைத்து விடுங்க. அவ்வளவுதாங்க. தொடர்ந்து ஆறு வெள்ளிக்கிழமை இதை நீங்கள் செய்யணும். அடகு வைத்த நகைகள் மீட்டெடுக்கலாம். மீண்டும் அந்த நகைகள் அடகு போகாமல் பாதுகாக்கலாம். இந்த பரிகாரம் வந்து வெள்ளிக்கிழமை தாங்க செய்யணும். வெள்ளிக்கிழமை செஞ்சு முடித்த பிறகு வராகியம்மன் பக்கத்தில் வச்சுட்டு அப்புறம் நீங்கள் நகை வைக்கிற இடத்துல அந்த கல் உப்பை கொண்டு போய் வச்சுருங்க. மறுநாள் அந்த உப்பை தண்ணியில் கரைச்சி ஊற்றிடலாங்க. அந்த உப்பு மேலே வச்சிருக்கிற நாணயத்தையும் நகையும் மறு வெள்ளிக்கிழமை இதே மாதிரி நீங்கள் செஞ்சு வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை, அதாவது ஆறு வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி நம்பிக்கையுடன் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களிடம் அடகு வைத்திருக்கும் நகையை மீட்டெடுக்கலாம். அடகு போகாமலும் வராகி அம்மன் தடுப்பாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.